Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் உடலுக்கு வலு சேர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த பால் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாரத்துக்கு 3 நாள் இந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும், உடலில் இருக்கிற கெட்ட நீர் வெளியேறும். உடலில் சேரக்கூடிய ஊழச்சதை, கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றும். ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டுமே கிடையாது, இந்த பால் பார்த்திங்கன்னா உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது. நரம்பு எலும்புகளை பலப்படுத்தி மூட்டு வலி, உடல் வலி, கை கால் வலி, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த பாலுக்கு இருக்குது. இன்னும் நிறைய நன்மைகள் இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கொள்ளு தான் பயன்படுத்த போகிறோம். இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடியதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு, கெட்ட நீரை வெளியேற்றி உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது. நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கொள்ளை குதிரைக்கு உணவாக கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த குதிரை எவ்வளவு மைல் வேகமாக ஓடும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு கடினமான வேலையும் செஞ்சு முடிக்கும். இதனால தான் நரம்புகளுக்கு எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய இந்த கொள்ளை குதிரைக்கு உணவாக கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த கொள்ளில் தான் நம்ம இப்போ பால் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கொள்ளை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கல் மண் இருக்கும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒருத்தருக்கு 50 கிராம் அளவுக்கு கொள்ளு பயன்படுத்தினா போதும். 50 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துட்டு ஒரு 2 வாட்டி தண்ணீரில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இதை ஊற வச்சுருங்க. 8 மணி நேரம் ஊறினாலே போதும். அதுக்கப்புறமா இதுலேருந்து தண்ணீரை வடிச்சிட்டு இப்போ நம்ம இதை முளைக்கட்டி வைக்க போகிறோம். இந்த மாதிரி சுத்தமான வெள்ளை கலர் துணியில் இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டி மூடி வச்சுருங்க. சும்மா லைட்டாக தண்ணீர் தெளித்தாலே போதும். இது ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல முளை வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 200 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட கொள்ளு பால் ரெடி. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம்.
இந்த தேன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்ருக்காங்க, எது ஒரிஜினல் தேன், எது பயன்படுத்தலான்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் கோல்டு ப்ரெஸ்டு ஆயில் கம்பெனிலேருந்து தேன் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தேன், தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். சர்க்கரை நோயாளிகளும் தாராளமாக பயன்படுத்தலாம். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின எல்லா எண்ணெயும் கிடைக்குது. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இருக்குது. இந்தியாவுக்குள்ளே எல்லா இடத்துலையும் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ், வெப்சைட் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கீழே அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காலையில் வெறும் வயிற்றுல இந்த கொள்ளுப்பாலை குடிச்சிருங்க. வாரம் 3 நாள் இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். இந்த கொள்ளுப்பாலோட நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். வாரம் 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தொப்பை, ஊழசதை குறைய ஆரம்பிக்கும். மூட்டுகளில், கை காலில் தேங்கி இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றும். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த கொள்ளுப்பாலை தாராளமாக குடிச்சிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி தசைகளுக்கு வலு சேர்க்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறவங்க இதை குடிச்சிட்டு வரலாம். ஒர்க் அவுட் பண்ணும்போது உடல் சோர்வு வராது. காலையில் எக்ஸசைஸ் பண்ணும்போது இல்லை வாக்கிங் போகும்போது நீங்கள் குடிக்கலாம். கடினமான உடல் உழைப்பு போடுறவங்க தினசரி கூட இந்த பாலை குடிச்சிட்டு வாங்க. இது பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுனால எல்லாருமே குடிக்கலாமான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். தாராளமாக எல்லாருமே குடிக்கலாம். இந்த கொள்ளுப்பால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பு, கெட்ட நீர், கழிவுகளை மட்டுமே தான் வெளியேற்றும். நல்ல கொழுப்பை கரைக்காது. அதனால் தாராளமாக எல்லாருமே குடிச்சிட்டு வரலாம். வளரும் குழந்தைங்களுக்கு வாரம் 2 நாளாவது ஒரு 50 மில்லி அளவுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும். நல்லா ஆரோக்கியமாக திடகாத்தமாக வளருவாங்க. அடுத்தது எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். கடுமையான மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பாத வலி, பாத எரிச்சல், உடல் சோர்வு, உடல் தளர்ச்சி இருக்கிறவங்க குடிச்சிட்டு வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், விந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, விந்து நீர்த்து போய் இருக்கிறது, இந்த மாதிரி ஆண்மை தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் இந்த கொள்ளுப்பால் சரி செய்யும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா உடலுக்கு குதிரை பலத்தை கொடுக்கக்கூடியது இது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொள்ளுப்பாலை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.